அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy திருவாரூர். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நம்ம ஏப்ரல் ஃபோர்லேருந்து offline batch for department quota one month express course வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஒன் மந்தில் நம்ம B N S, B N S S, B S A, P S O class வந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நிறைய நான் சகோதரிகள் நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ நாங்கள் வந்து எம்டிஎல் லீவில் இருக்கோம், எங்களால் நேரடியாக வர முடியாது, ஸோ ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் எங்களை வந்து அங்கே வந்து படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ காரணங்கள் எப்பொழுதுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு காம்படிஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. டிபார்ட்மெண்ட் கோட்டாவோட எஸ்ஐ ப்ரிப்பரேஷனுடைய வெற்றியே என்ன அப்படின்னா, வெற்றிக்கான படிக்கட்டு என்ன பண்ண அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் லீவ் போட்டு படிக்கிறது தான். ஸோ அந்த எந்தளவுக்கு எவ்வளோ நாட்கள் நீங்கள் லீவ் போட்டுருக்கீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு மார்க் வந்து அதிகமாகும். இதை வந்து மைண்டில் வச்சுங்க. ஸோ உமன்ஸ் முக்கியமாக உமன் போலீஸாக இருக்கீங்க நீங்கள், காம்படிஷன் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. எஸ்ஐ அப்படிங்கிறது பார்த்துங்க, எப்படியா பார்த்த போஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதற்கான முயற்சிகள் நீங்கள் வந்து செஞ்சுருக்கணும். ஒரு டூ மந்த்ஸ் எம்எல் எடுத்து படிக்க முடியல உங்களால், ஒரு த்ரீ மந்த்ஸ் லாஸாக போட்டு படிக்க முடியல, எல்லாருக்குமே கஷ்டங்கள் சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் இந்த டைம் பீரியட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் முக்கியமாக ஏப்ரல் மந்த் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா, பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் ஆர் நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே நம்ம வந்து லாவை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னா கட்டாயம் நம்மளால் காம்படிஷன் அப்படிங்கிறது பண்ண முடியாது. கிட்டத்தட்ட நிறைய மாணவர்கள் நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா லாவை முடிச்சுட்டாங்க. B N S, B N S S, B S A, P S O, administration வரைக்கும் முடிச்சுட்டு revision, second revision, third revision போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்க தான் நமக்கு போட்டியாளர்கள். ஸோ பதினஞ்சாயிரம் பேர் அப்ளை பண்ணாலும் வேலைக்கு போக போகிறது இரநூறு பேர். அந்த இரநூறு பேரில் நம்ம இருக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம காம்படிஷன் பண்ணணும் அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், புரிஞ்சு வச்சிங்க. பாயிண்ட் ஃபைவ்ல நமக்கு போனாலும் நம்ம எஸ்ஐ ஆக முடியாது, ஒரு மார்க்கில் போனாலும் நம்ம எஸ்ஐ ஆக முடியாது. ஸோ ரிட்டன் எக்ஸாமில் அவங்க கொடுக்குற கட் ஆஃபோட நம்ம கட்டாயம் என்ன பண்ணோம் அப்படின்னா நாலு மார்க் நாலு மார்க் கூட இருக்கணும். ஸோ ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான் நம்ம வெற்றியை தீர்மானிக்க போகிறது. நல்லா தெரிஞ்சு வச்சிங்க, ரிட்டன் எக்ஸாம் மட்டும்தான் நம்ம வெற்றியை தீர்மானிக்க போகிறது டிபார்ட்மெண்ட் கோட்டாவில். ஸோ இதெல்லாம் நமக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அதற்கான முயற்சிகள் எடுக்காமல் டெடிகேஷன் பண்ணாமல் நமக்கு வெற்றி நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். ஸோ இந்த இருபத்தெட்டு நாள் இங்கே என்ன ஆஃப்லைன் கிளாஸ் நம்ம நடத்துகிறோமோ அதை அப்படியே எங்களுக்கு ஆன்லைனில் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஆன்லைன் எக்ஸ்பிரஸ் பேட்ச் அப்படிங்கிறது. ஸோ மூணு மாதம் மூணு மாதத்தில் படிக்கக்கூடிய அந்த சிலபஸை நம்ம வந்து ஒன் மந்தில் படிக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய நேரம் படிக்கணும். அதான் ரொம்ப முக்கியமானது. எப்படி நம்ம ஒன் மந்தில் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸு, ரெண்டு டெஸ்ட்டு, ரெண்டு வாட்டி டிஸ்கஷன், ரெண்டு வாட்டி உங்களுக்கு வினாடி வினா, அதே போல் நிறையா அந்த படிக்கிற மெத்தட் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு வந்து பண்ண போகிறோம். அப்படின்னா நம்ம படிக்கிறதும் தெரியாது, ஞாபகமும் நம்ம என்ன பண்ணலாம், வச்சுக்கலாம். ஸோ இது ஆன்லைன் அப்படிங்கிறப்ப உங்கள் ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், படிக்க முடியும். ஸோ நம்ம கிளாஸ் வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம். நம்ம கிளாஸை பொறுத்தளவு உங்களுக்கு live class, recorded class, P D F notes, test batch எல்லாமே கொடுத்துருவோம். ஏ டு இசட். நீங்கள் ariyanaiயில் DEPARTMENT QUOTA எஸ்ஐக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்துடும், லைவ் கிளாஸ் வந்துடும், பிடிஎஃப் கிளாஸ் வந்துடும், பிடிஎஃப் நோட்ஸ் வந்துடும், லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்துடும், ஜிகேக்கான நோட்ஸ் வந்துடும், சைக்காலஜி டெஸ்ட் எல்லாமே வந்துடும். ஓகேவா? ஸோ நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆஃப்லைன் ஆல்ரெடி முன்பதிவு பண்ண மாணவர்கள் மட்டும்தான் நம்ம வந்து அனுமதி கொடுக்க போகிறோம். So six thousand five hundred rupees நம்ம வந்து fees. Eight six one zero double five six double nine four அப்படின்னு நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன பிளான் பண்ணியிருக்கணும் இதான். ஃபஸ்ட்டு டே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணி வருவீங்க. எல்லாம் ஃபஸ்ட் டே ஒரு கிளாஸ் பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்படிங்கிறப்ப ஒரு ஒன்றுலேருந்து அறுபத்தி ரெண்டு பிரிவுகள் கிளாஸ் நடக்கும். செகண்ட் டேலாம் பார்த்தோம் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் லோடு கம்மியாக அறுபத்தி மூணுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும். அடுத்த நாள்லாம் பார்த்தோம் அப்படின்னா காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிளாஸ், ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ், ஒரு நாளைக்கு டார்கெட் நூறு செக்ஷன் நம்மளால் படிக்க முடியும். ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பிரிவுகள் அப்படின்னா பதினேழு பிரிவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒரு இருபது நாள் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறு செக்ஷனாக ரெண்டாயிரம் செக்ஷன் நம்ம படிக்கலாம். அப்போ ஒரு இருபத்தெட்டு நாள் அப்படின்னா கொஞ்சம் குறைக்கலாம். இது நம்ம படிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும், ரிவிஷன் பண்ணணும், டிஸ்கஷன் பண்ணணும், இம்பார்ட்டன்ட் செக்ஷன் ஞாபகம் வச்சுக்கணும், previous year question paper analysis பண்ணணும். ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்குறப்ப நம்மளால் ஆன்சர் முடியுதா பண்ண முடியுதான்னு பார்க்கணும். ஸோ லாவெலாம் பொறுத்தளவுக்கு இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இது வரைக்கும் நம்ம நம்மளே கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பேட்ச் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாதங்களாக நம்ம வந்து லா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் எப்படி படிச்சீங்களோ அதான் முக்கியம் கிடையாது, இதுக்கப்புறம் எப்படி படிக்க போகிறீங்க அதான் முக்கியமானது. ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடி ஒன் மந்த் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியல் பாயிண்ட். அந்த டைமில் எப்படி உங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, எப்படி நீங்கள் நேரத்தை படிக்கிறதுக்காக கொடுக்குறீங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக திட்டமிடுங்க, பிளான் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த விரைவில் நோட்டிஃபிகேஷன் வரப்போது, நாட்கள் ரொம்ப விரைவாக போக போகுது. இந்த நாட்கள் நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா ஏற்கனவே நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பேட்ச்சு, ரெண்டாயிரத்தி இருபது பேட்ச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு எல்லாத்தையும் நம்ம தோல்விகளை சந்தித்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கான வாய்ப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் எடுத்துக்கொள்ளுங்க. ரீஸ்டார்ட் பண்ணுங்கள், அதான் முக்கியமானது. திரும்ப படிங்க, ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட்னு பார்த்துப்போம், ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு கிளாஸு, ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கிளாஸு, அதை நம்ம தனித்தனியாக பண்ணி பண்ணிக்குவோம், பிரித்து கொடுத்துருவோம். ஸோ ரெண்டு ரெண்டு கிளாஸு தனித்தனியாக ரெண்டு டெஸ்ட் நடக்கும். ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு டெஸ்ட்டு, நைட்டு எட்டு மணி ஒரு டெஸ்ட்டு. ஸோ ஆஃப்லைனில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் ஃபோக்கஸ்டாக நீங்கள் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். கண்ணெதிரே நீங்கள் உட்காந்து படிச்சுட்டு தான் ஆகணும்.
படிக்கணும், டிஸ்கஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும், படிக்கணும், டிஸ்கஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். ஸோ பிஎன்எஸ்எஸ் முடிஞ்சு பிஎன்எஸ் ஃபுல் டெஸ்ட் இடையில ஒன்று வைக்கிறோம். அடுத்து பிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பிஎஸ்சிலாம் ஒரு நாளில் நம்ம முடிச்சிருக்கோம். இருந்தாலும் ஒரு ஃபைவ் டேஸ் ஷெட்யூல் கொடுத்து பிஎஸ்சி ஒரு அஞ்சு நாள், அடுத்து பிஎன்எஸ்எஸ் ஒரு நாள் நூறு செக்ஷன். ஸோ ஃபஸ்ட்டு படிக்கிற ஒரு மாதிரியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் சொல்கிறீங்க ஃபஸ்ட்டு அதாவது கிளாஸ் அட்டன் பண்ணணும். கிளாஸ் அட்டன் பண்ணால் தான் நமக்கு செக்ஷன்னா என்னென்ன புரியும். நிறைய பேர் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஸ்டா ஜாயின் பண்ணிக்கிட்டு டெஸ்ட் பேட்சில் ஒன்றும் ஃபாலோ பண்ண கஷ்டமாக இருக்குது சார், புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும். நியூலா அப்படிங்கிறது சில சட்ட வார்த்தைகளை இப்போ தான் நிறைய பேர் ஓப்பன் கோட்டா படிச்சுட்டு இப்போ DEPARTMENT QUOTA மாறி இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணணும். என்ன இருக்குது, what is what அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன வார்த்தை, இந்த வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அடுத்து பிஎஸ்ஓவும் நம்ம கவர் பண்ணுறோம். ஏன்னா பிஎஸ்ஓ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிஎஸ்ஓ அப்படிங்கிறது வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. பிஎஸ்ஓ அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கேள்விகள் கேட்கக்கூடிய ஒரு பார்ட் அப்படின்னா பிஎஸ்ஓ ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரடு ஆர்டர்ஸாக important key points, important notes, எதை படிக்கணும், எதை படிக்க தேவையில்லை, எந்தெந்த அத்தியாயத்தை முடிக்கணும் எல்லாமே நம்ம வந்து சூப்பராக கொண்டு போக போகிறோம். இந்த பேட்சில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ எனக்கு எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குது, DEPARTMENT QUOTA தான் எலிஜிபிள் அப்படின்னா இந்த பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், குறைவான கட்டணத்தில் லைவ் கிளாஸ், அகாடமிக்கு தனியாக ஆப் இருக்குது. உங்களால் டைமிங் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா அந்த ஆப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிவிடுவோம். அதை நீங்கள் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். கொஷின் பேப்பர் வந்து பிடிஎஃபாக வந்துடும். ஸோ இந்த one month law class complete பண்ண பிறகு அடுத்தது கிட்டத்தட்ட ஒரு fifty plus G K class, syllabus based உங்களுக்கு ஜிகே கிளாஸ், அதுக்கு உண்டான நோட்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். கொஷின் அண்ட் ஆன்சர் கொடுத்துருவோம். ஸோ இங்கிலீஷுக்கு நோட்ஸ் கொடுத்துருவோம், ஃபுல் மெட்டீரியல் இங்கிலீஷுக்கு கொடுத்துருவோம். அதே போல் தமிழுக்கு ஃபுல் இலக்கணம், கிராமருக்கு ஃபுல் நோட்ஸ் கொடுத்துருவோம். So book back, one liner, so படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் பாஸ் பண்ணலாம். So department quota, so department quota மட்டும் இல்லை, எஸ்ஐ அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மந்த்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க, வந்துடும், கட்டாயம் வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு டைம் பத்தாது, மிக குறைவான காலங்களே நமக்கு வந்து எக்ஸாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஒண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கான நாள். ஓகேவா? தொடர்ச்சியாக படிங்க, ஜாயின் பண்ணுங்கள். வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.